T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மூலிகையை பற்றியும் நம்ம வந்து நம்ம பதிவுகள்ல வந்து பார்ப்பது வழக்கம். ஸோ இந்த இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆரோக்கியமான மருந்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அத்தகையது என்ன அப்படின்னா பொதுவா நேயர்கள் பலருக்கும் தெரிஞ்சிருக்கிறது, பொதுமக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திரிபலா சூர்ணம். இதை பற்றி தெரியாதவர்களே இல்லை. ஒரு விழிப்புணர்வு வந்து அதிகமா வந்து திரிபலா சூர்ணத்துக்கு மீது மக்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த திரிபலா சூர்ணத்தோட பயன்பாடுகள் எவ்வளோ, எதற்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இதுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி திரிபலா சூரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூன்று வகையான ஒரு மூலிகையோட காம்பினேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். சோ மூன்றுலையும் என்னன்னா துவர்ப்பு சுவை, இனிப்பு சுவை போன்றவை இருக்கு. தப்ப வீரியம் உடைய மூலிகை. சோ இந்த மாதிரி சொல்லிட்டே போறோம். சோ இந்த திரிபலா சூர்ணத்தை எதற்கு ஈக்குவலா வந்து கம்பேர் பண்றாங்கன்னா யூஸ்வலா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல செல்கள் அதிகமாக சேதமடையாமல் தடுக்கக்கூடியது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இல்லாமல் தடுக்கக்கூடியதுதான் என்னன்னு சொல்றோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யூஸ்வலா ஒரு இரும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் பட்டு துரு பிடிக்குது பாத்தீங்களா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி நம்ம உடம்பு வேஸ்டேஜ் ஆகக்கூடாது, செல்கள் வேஸ்டேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயன் பயன்படக்கூடியதுதான் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க. அதுல யூஸ்வலா கிங் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட், எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்க்கும் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியது கோக்யூட்டன். இன்றைக்கு வந்து நவீன மருத்துவர்களும் பல மருத்துவர்களும் தங்களுடைய நோயாளிகளுக்கு வந்து இதை ஒரு சப்ளிமெண்டா வந்து அட்வைஸ் பண்றாங்க, பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அதை விட சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திரிபலா சூரணம். ஸோ இந்த திரிபலா சூரணத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுக்கப்புறம் ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட்ஸா அந்த ரொம்ப ரொம்ப உடம்புல கதிர்வீச்சுகள் போன்றவை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து ஆன்டி மியூட்டேஜெனிக் அப்படின்னு இன்றைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா தன்னுடல் தாக்கு நோய் வருது, கேன்சர் போன்ற நோய்கள், இப்படி வரக்கூடிய பல நோய்களுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஜீன்கள் வந்து திரிபு நிலை மாறி பிறழ்வு ஏற்பட்டு அந்த நோயை வந்து இல்லாத ஒரு நோய், நம்ம பரம்பரையிலேயே இல்லாத ஒரு நோய் நம்ம அடுத்தடுத்த சந்ததியிற்கு வந்து கடத்தக்கூடிய தன்மை ஏற்படுது. சோ அந்த மாதிரி ஏற்படக்கூடாது அப்படின்னா அதற்கான ஒரு அற்புத மருந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தரி திரிபலா சூர்ணம். அதே மாதிரி இதுல வந்து இம்யூனோமாடுலேட்டரி எஃபெக்ட், நம் உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கக்கூடிய தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையும் பெருக்குது, ஆன்டி மியூட்டஜெனிக் எஃபெக்டும் இருக்கு அப்படின்னா ஸோ பல நோய்களுக்கு வந்து நம்ம இதை பரிந்துரைக்கலாம். நம்ம ஜீன் அளவுகளை வந்து மாற்றங்களையும் புதுமைகளையும் நல்ல நல்ல விதமான சேஞ்சஸையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த திரிபலா சூர்ணத்துக்கு. ஸோ இத உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ளுக்கும் வெளிப்புறமாகவும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இதுல பார்க்க போறோம்.
ஸோ ஓவரால் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறப்ப நம்ம காமனா நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு காரணம் மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல்னாலதான் அஜீரணம் வருது, மலச்சிக்கல்னாலதான் கை கால் வலிகள் வருது, மலச்சிக்கலால தூக்கமின்மை வருது, ஆஹ் பல நோய்கள் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, பல நோய்கள் வருது. ஸோ அதை சரி செய்யக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திரிபலா சூரணத்திற்கு வந்து இருக்கு. ஸோ தினமும் எல்லாருமே எல்லா வயதினருமே திரிபலா அவங்க உடல் வயது உடல் எடைக்கு ஏற்றவாறு வந்து திரிபலா சூர்ணம் தினமும் இரவு வெந்நீரில் மருத்துவ ஆலோசனை பேர் எடுக்கும் பொழுது அது நல்ல பயன் தரும். இங்க உடல் எடை அதுக்கப்புறம் வயது இதை பொறுத்துதான் டோஸ் வந்து மாறும். யூஸ்வலா சில மருந்துகள் வந்து நம்ம சொல்லுவோம், சிறுநீரக செயலிழப்பா இருக்கவங்க, கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க எடுக்கக்கூடாது, இருதய நோயாளிகள் எடுக்கக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கும் மலச்சிக்கல்லாம் இருக்கும். ஸோ அவர்களுக்கு கூட பரிந்துரைக்கக்கூடிய ஒரு மருந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திரிபலா சூர்ணம் தான். சிறுநீரக நோயாளிகளுக்கு அது நன்மை பயக்கும். மைக்ரோ ஆல்புமினூரியா, நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லோருமே எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம தினமும் குழந்தை பருவம் முதல் வந்து அவங்களோட எடைக்கு ஏற்றவாறும் வயதுக்கு ஏற்றவாறும் மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல டோஸோடு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது நன்மை பயக்கும். அடுத்து முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து முடி உதிர்தல், அதிக அளவுல முடி உதிர்தல் வந்து பிரச்சனை இருக்கும். சோ அவர்களுக்கு திரிபலா சூர்ணம் ரெண்டு வகையில வந்து பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பேக்கா ஹேர் வாஷ்க்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று திரிபலாதி தைலம்னு நார்மலா மார்க்கெட்லயும் கிடைக்கும், நம்மளும் வீட்டுல வந்து பயன்படுத்திக்கலாம். சோ அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நார்மலா திரிபலா அந்த பிள்ளைகள் இருக்கு பாத்தீங்கன்னா, திரிபலா சூரணம் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் திரிபலா சூரணம் எடுத்து கஷாயம் மாதிரி குடிநீர் மாதிரி போட்டு டிகாஷன் வடிச்சு வச்சுக்கணும். சோ இந்த திரிபலா சூரணத்தோட அந்த டிகாஷனை நல்லா கலந்து சின்ன சின்ன வில்லைகள் மாதிரி தட்டி கொள்ள வேண்டும். நம்ம எந்த தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறோமோ அந்த தேங்காய் எண்ணெயில அந்த வில்லைகளை வந்து போட்டு வைக்கணும். ஸோ போட்டு வச்சுட்டு என்னைக்கு நம்ம தலைக்கு குளிக்கிறோமோ அதற்கு குளி குளிக்கும் நாள் வந்து ஒரு குளிப்பதற்கு ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னாடி அந்த எண்ணெயை ஃபில்டர் அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து லைட்டா சூடு பண்ணி வேர்க்கால்கள்ல தடவிட்டு ஒரு இரண்டு மணி நேரம் இல்ல ஒன்றரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்கிறோம். சில சமயம் சில பேருக்கு சைனசைட்டிஸ் ரொம்ப நேரம் எண்ணெய் வச்சா தலைவலி வருதுங்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல மருந்து கடைகளிலும் திரிபலாதி தைலம் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணலாம். இதுல இருக்கிறதெல்லாம் துவர்ப்பி அப்படிங்கிறதுனால நார்மலாவே நம்ம ஹேர் வாஷ் பண்ண பிறகு யூஸ்வலா அந்த ஹேர் அந்த தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, ஊற வைத்த தண்ணீர் இல்லைன்னா குடிநீர் போட்ட தண்ணீர், அது வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ண பயன்படுத்தலாம். ஸோ துவர்ப்பு அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்கால்ப்ல பொடுகு போன்ற தொல்லைகள் இருந்ததுன்னா அதை நீக்கும். அந்த முடியோட வேர்க்கால்களையும் இறுக்கி பற்றும் தன்மை வந்து இதுல ஏற்படும். ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். சொரியாசிஸ் இருக்கவங்க, செபோரிக் டெர்மடைட்டிஸ் இருக்கவங்க யாரானாலும் தாராளமாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டில் குழந்தைகள் வச்சிருக்கவங்களுக்கு டக்குன்னு கீழே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் வந்து ஏற்பட்டுரும். ஓப்பன் ஏதாவது டக்குன்னு புண்கள் ஏற்பட்டு குருதி பெருக்கு ஏற்பட்டதுனால இந்த துவர்ப்பி செய்கை இருக்கனால ஏன்னா ஆனா இந்த சூரணத்தை கொஞ்சம் நீட்டா ஹேண்டில் பண்ணணும். சும்மா கையை இஷ்டத்துக்கு போட்டு அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அதன் மூலம் எதுவும் நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது. ஸோ அதை எடுத்து நல்லா அந்த இடத்துல எங்க குருதி வருதோ அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா அது அந்த ரத்த பெருக்க வந்து பிளாக் பண்ணிடும். உடனே நீங்க மருத்துவரை விரைந்து உங்களோட அடுத்த ப்ரொசீஜர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது பயன்படும். அதே மாதிரி என்ன அப்படின்னா சில பேர் பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் அதிகமாக இருப்பவர்கள் நிறைய காரணங்கள் நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். அதற்குரிய காரணங்கள் என்னன்னு பார்த்து சிகிச்சை எடுக்கணும். இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்திலேயோ இல்லை நீங்க எக்ஸ்டர்னலாவே எக்ஸ்டர்னலாவே இந்த திரிபலா சூரணத்தை நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஒரு மக்கு தண்ணியில போட்டு நல்லா ஒரு கொதி வர விட்டு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது தொட்டு பார்க்கணும். இளஞ்சூடா இருக்கும் பாத்தீங்களா? சோ அந்த பதத்தில் இருக்கும் பொழுது எடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது நல்லா குறைய ஆரம்பிக்கும். அடுத்த சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசன வாயில வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு மாதிரி முளைகள் மாதிரி இருக்கும், மோஷன் போற இடத்துல வலி இருக்கும். அவங்களுக்கு யூஸ்வலா சிட்ஸ் பாத் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா நல்லா ஒரு வெது வெதுப்பான வெந்நீரை வந்து ஒரு டப்ல எடுத்துட்டு அதுல இந்த திரிபலா சூர்ணம் போட்டு நல்லா கலந்துட்டு ஸோ நல்லா நம்ம ஸ்குவாட்டிங் பொசிஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, குத்த வச்சு நம்ம அதுல உட்காரணும். ஒரு ஐந்துல இருந்து ஏழு நிமிடங்கள் அப்படி உட்கார வச்சோம் அப்படின்னா அந்த துவர்ப்புகள் இருக்கு பாத்தீங்களா. ஆக்சுவலா இந்த மூலம் போன்ற விஷயங்கள் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் வந்து டார்ச்சர்ஸ் ஆயிடும், அப்படியே புடைச்சு போயிருக்கும். சோ இந்த துவர்ப்பி செய்ய இது பண்ணும் பொழுது அந்த புடைத்தது நார்மல் லெவலுக்கு ஆகும். அதே மாதிரி அடித்தள்ளல் அந்த வெளியே தள்ளப்படுதல், அதற்கும் நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். சின்ன சின்ன ஆஹ் பாலிப் ஆனல் பாலிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கும் இது நல்ல பலன் தரும். சில குழந்தைகள்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்திற்காக மருந்து மாத்திரைகள் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்திருப்பாங்க. மோஷன் போகாம திடீர்னு ஒரு கொஞ்சம் டிலே ஆகி மோஷன் போறப்ப அதிகமா முக்கி போவாங்க. ஸோ முக்கி போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன அந்த ஆசனவாய் பகுதிகளில் பல்ஜ் மாதிரி வரும். அது அந்த அக்யூட்டா ஏற்பட்ட அந்த ஒரு ஸ்ட்ரெயினால். ஸோ அதற்கும் இந்த சிட்ஸ் பாத் போன்றவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து சில பெண்களுக்கு யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் வந்து ஏற்படும், கர்ப்பப்பை வந்து வெளித்தள்ளப்படும். ஸோ அதுல நிறைய டிகிரி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கு, இல்ல நம்ம தொட்டு பார்க்கும் பொழுது நமக்கு மூக்கின் நுனி போல தென்படுது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தமான ஸ்டெர்லைஸ் பண்ணப்பட்ட காட்டன் காஸ் வந்து எடுத்துக்கணும். ஸோ காட்டன் காஸ் எடுத்துட்டு அதுல நல்ல கற்றாழைய அந்த வெளியில புறம் இருக்க தோல்கள் எல்லாம் சீவிட்டு அந்த ஜெல்லை மட்டும் ஒரு பதினைந்து முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு நீர்ல வாஷ் பண்ணிட்டு உள்ள வச்சுட்டு அதே மாதிரி அந்த திரிபலா சூர்ணம் வச்சு ஒரு சின்ன முடிச்சாட்டம் போட்டு அந்த வெளியே அந்த கர்ப்பப்பை அடி வாய் தள்ளி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல வச்சு உள்ள தள்ளி விட்டுட்டு அதை நம்ம வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது என்னன்னா அந்த துவர்ப்பு செய்கையில சுருங்க ஆரம்பிக்கும். இதோட சில எக்ஸசைஸ் இருக்கு, அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் தரும். இல்லை எனக்கு குளிர்காலம், மழைக்காலம், எனக்கு ஆஸ்துமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கவங்க கற்றாழை வைக்காம வெறும் இந்த திரிபலா சூர்ணத்தை மட்டும் வச்சு இது பண்ணோம்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்ததுன்னா அந்த துவைப்பி செய்கள் பிளஸ் இந்த எக்ஸசைஸால அது வந்து உள்ளிழுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி பல பயன்கள் வந்து இருக்கு. ஆஹ் இப்ப நம்ம மலம் போலனா எப்படி திரிபலா சூர்ணம் எடுக்கிறோமோ அதே மாதிரி மலம் வந்து அதிகமா போகுது, குறிப்பாக அந்த அமீபிக் டிசென்ட்ரி இருக்கிறவங்க அவங்களும் திரிபலா சூர்ணத்தை எடுத்துக்கலாம். ஸோ திரிபலா சூர்ணத்தை தேன் கலந்து வந்து எடுக்கலாம். ஸோ இந்த திரிபலா சூர்ணத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வைட் ரேஞ்சா சொல்லி போயிடலாம். பட் இப்போ சொன்னது கண்டிப்பா வந்து அனைவரும் பயன்படுத்தக்கூடியது. ஸோ நீங்க அதை பயன்படுத்தி எவ்வாறு பயனடைந்தீர்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.